இப்போது எனக்கு அருகில் இருக்கின்ற இந்த மரம்தான் ரெட்வுட் என்று சொல்லப்படுகிற சந்தன மரம். கிட்டத்தட்ட இதை நாட்டி இப்பொழுது ஒரு நாலு வருடத்துக்கிட்ட ஆகிறது, மூன்று அல்லது நாலு வருடங்கள். நன்றாக வீட்டிலும் பார்க்க உயரமாக வளர்ந்திருக்கிறது. இதன் இலையை பார்த்தால் சரியாக கிட்டத்தட்ட அப்பிள் இலமாய்த்தான் இதனுடைய தோற்றம், அப்பிள் மாதிரி. சந்தன மரங்களுக்குள்ளே பெருமதி கூடிய மரமும் இந்த மரம்தான். இது நியாயமான உயரத்துக்கு வளர்ந்திருக்கிறது. வீட்டிலும் பார்க்க உயரமாக இருக்கிறது. பெருமதியான ஒரு மரம். ஆக ரெண்டே ரெண்டு மரம்தான் இருக்கிறது. மற்றது வெண்சந்தன மரம்தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. இது ரெண்டே ரெண்டு மரம்தான். ஆனால் கொஞ்சம் விரைவாக வளர்கிறது. மற்ற சந்தன மரத்திலும் பார்க்க இது கொஞ்சம் விரைவாக வளருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு தூர பார்வையில் பார்த்தால் இப்படித்தான் தெரியும். அந்த மரம் இங்கே தெரிகிறது. அந்த மேல் பகுதி கொஞ்சம் வெளிச்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியுது. இது இங்கால இருக்கிறது. இது மற்ற நார்மல் வெண்சந்தன மரம். இது இந்த மரம். இது இது சிறிய இலைகள் கொண்ட மரம். இந்த மரம். அருகில் நிற்பது கருவா மரம். இந்த மரம் கருவா மரம். இது முன்பும் ஒரு பதிவு நான் போட்டேன். நான் இது கருவா மரம். ஒரே ஒரு தரம்தான் கருவாப்பட்டை எடுத்தது, சிறிதளவு கருவாப்பட்டை. இப்பொழுதும் வெட்டி சரியான முறையில் எடுத்தால் கொஞ்சம் கருவாப்பட்டை வரும். பெருசாக மரம் ஆக மொத்தமாக வரையில, ஆனால் வெட்டலாம், வெட்டக்கூடியதாக இருக்குது. இது சந்தன மரம். ரெண்டு மரம் இருக்கிறது. இது ஒரு மரம், மற்றது இது மற்ற மரம். ரெண்டாவது மரம் பக்கத்தில் இருக்கிறது. இது.